ஒவ்வொருத்தனையா அடிச்சு இந்தியாவுக்கு ராஜதந்திர ஆட்டத்துல போர் அடிச்சு போச்சு. அதனால ரெண்டு ரெண்டு பயல்களையா அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு சீனா, கனடா 2 பேருக்கும் ஒரே நேரங்கள்ல அடி வலுவா விழுகுது. அந்த அடியிலிருந்து அவர்கள் எந்திரிப்பார்களா? யாருக்குமே தெரியாது. ஆனா அண்ணன் அமெரிக்கா கொஞ்சம் ஃப்ரீ விட்டா எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அண்ணன் அமெரிக்காவும் சேர்ந்து அடிச்சா, அதுதான் இப்ப சமகாலத்துல 2 பயல்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கனடா கடைசியா ஏகப்பட்ட அடி இருந்தாலும் பைடனுக்கு விசுவாசமா இருக்கணும்னு பைடன் பேச்சை கேட்டு இந்தியாவுக்கு எதிராக ஆரம்பிச்சது. இந்தியா போட்ட போர்டுல அவங்க நாட்டு அதிகாரிகள் மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறோம் சாமி அப்படின்னு நம்ம காலில் விழுந்துட்டாங்க. இந்த பக்கம் சீனாவை பொறுத்த வரையும் 2020க்கு முன்னாடி உள்ள பேட்ரோலிங்க்கு போனாலே நம்ம சீனாவை விட்டுருவோம் அப்படின்னு திருப்பி ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. இந்தியாவை பொறுத்தவரை விடுறதாக இல்லை. தொடர்ந்து ஏவுகணை பரிசோதனை, எல்லைகள்ல இராணுவத்தை குமிக்கிறது, அதே மாதிரி வர்த்தகத்துல எவ்வளவு டைட் பண்ணி மைலேஜ் எடுக்க முடியுமோ அவ்வளவு டைட் பண்ணி மைலேஜ் எடுக்கிறோம். இதை ரெண்டையும் செய்கிறோம். ரெண்டு பயலுகளுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சி. காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்தப்பாடு நிலைமை என்னவாகும் அப்படிங்கிறதான். ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிலைமை மோசமாகும், இந்தியாவும் சேர்ந்து அதை இன்னமும் மோசமாக்கும் அப்படிங்கிறத தெளிவா டெல்லி எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணுது. எந்த அளவுக்கு மோசமாகும் அப்படின்னா மீள முடியாத அளவுக்கு மோசமாகும். அதுக்கு உதாரணமும் இப்ப அமெரிக்கால இருந்து சிக்னல் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல சீனா தானே அமெரிக்காவுக்கு எதிரி, கனடாவை பொறுத்தவரை என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அமெரிக்காவுக்கு நண்பன் அப்படிங்கிற கேட்டகிரியே கிடையாது, எதிரி அப்படிங்கிற கேட்டகிரியும் கிடையாது. ரஷ்யா சீனாவை தவிர மற்ற எல்லாம் காலத்துக்கு ஏற்ப நண்பன் கூட்டம் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப கனடா மட்டும் எப்படி விதிவிலக்காகும்? கனடாலையும் அமெரிக்கா வச்சு செய்யற 1000 விஷயம் இருக்கு. இப்ப 1001 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால இந்தியா அடிக்கும்போது அமெரிக்காவும் சேர்ந்து அடிக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இப்ப அதான் நடக்குது. ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் என்னெல்லாம் மாற்றங்கள் வரும், என்ன வேணாலும் வந்துட்டு போகுது. ஆனா சீனா கனடா உறவு அப்படிங்கிறத அதல பாதாளத்துல போகும். அது சீனா கனடாவுக்கு வலியை கொடுக்கும் அப்படிங்கிறதான் அவர் பிரச்சாரத்திலே சொன்னார். ஏறக்குறைய இப்ப அதை நோக்கி போயிட்டாரு. பிரச்சாரத்துல அவர் சொன்னது என்ன? வந்த உடனே 60% டாரிஃபை ஏத்துவேன் சீனாவுக்கு அப்படின்னாரு. உண்மையை சொல்லப்போனா அவர் ஏத்தி வச்ச டாரிஃப்ல இருந்து பைடன் ஒரு பங்கு குறைக்கல. சீனாவை நோக்கி பெரிய அளவு டாரிஃபை ஏத்துனது ட்ரம்ப் நிர்வாகம் தான். அதனால மீண்டும் அவர் 60% ஏத்துவார் அப்படின்னு பிரச்சாரங்கள்ல சொல்லும் போது அதோட வெயிட்டேஜ் அப்படிங்கிறது தனியா தெரிஞ்சிச்சு. இப்ப அவரு பதவி ஏத்தோடனே 10% டாரிஃபை ஏத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயோ எதம்மா என்ன அன்னைக்கு ஒண்ணு சொல்லி இன்னைக்கு ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னு ஒரு பையன் பயப்படலையே ஊருக்குள்ள. காரணம் என்ன அப்படின்னா ட்ரம்ப்போட வரலாறு அப்படி. ட்ரம்ப் ஒண்ணு சொல்லிட்டு அதை காட்டிலும் கூடுதலா செய்யறதுக்கு 99% வாய்ப்பு இருக்கு. அதனால 10% அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெழுத்து போடும்போது பக்கத்துல அவரே ஒரு சைபரை ஏத்திடுவார், 100% டாரிஃபு அப்படின்னு. அப்ப சீனா க்ளோஸ்.
போன தடவை குறி வச்சு பல கம்பெனிகள் மிஸ் ஆயிருச்சு. இந்த தடவை அந்த குறியை பூரா சரி பண்ணி ஒரே அடியா பல கம்பெனிகளை முடிச்சு கட்டுறேன் அப்படின்னு சபதம் ஏத்துட்டு அங்க உட்கார்ந்துருக்காரு. அதுல ஒரு படியா தான் 10% பதவி ஏற்ற உடனே அதில் பக்கத்துல ஒரு சைபரை போட்டு 100% பொய்க்க அப்படின்னு சொல்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. 10%ன்னு கையெழுத்து போட்டாலும் 10 நாள் அந்த 10% தாங்குமா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல டக்குன்னு 60 அப்புறம் 100ன்னு மாத்திடுவாரு அப்படின்னு அமெரிக்காலையும் நம்புறாங்க, சீனாலையும் நம்புறாங்க, ஒட்டுமொத்த உலகத்துலையும் நம்புறாங்க. நம்ம ஆளோட வரலாறு அப்படி. சரி, சீனாவை நோக்கி இந்த அடி அடிக்கிறாரு. கனடா என்ன பாவம் பண்ணுச்சு? கனடா 1000 பாவம் பண்ணுச்சு. அவர் சொல்லி இப்ப இந்த சீனாவையும் எங்க கொண்டு வந்து வச்சிட்டாரு அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருள் நடமாட்டம் கூடுதலா வருது. அதுக்கு காரணம் மெக்சிகோ, கனடா, சீனா அப்படின்ட்டாரு. இந்த 3 பயலுகளும் போதைப் பொருள் மாஃபியா நாடுகள் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்திட்டார். இனி ஊரு உலகமும் நம்பிதான் ஆகணும். அண்ணே சொல்றதுதான் வேத வாக்குல. ஈராக்ல அணுகுண்டு இருக்காடா? இருக்கு சாமி. ஆப்கானிஸ்தான் தீவிரவாத நாடா? இருக்கு சாமி. பாகிஸ்தான்ல தேர்தல் சுத்தமா நடந்துச்சு, எந்த தலையீடு இல்லை, இருக்கு சாமி அப்படின்னு சொல்லிதான் ஆகணும். அதுல அந்த வரிசையில இப்ப சீனா, கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகள் போதை பொருள் கடத்தல் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல சீனாவை சொன்னதுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். கனடா உண்மையே அதான். அங்க உள்ள காலிஸ்தான் பயங்கரவாதிகளோட ஃபண்ட் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ட்ரக் மாஃபியா தான். மெக்சிகோ கேட்கவே வேணாம், அது அவனுங்களுக்குள்ள உள்ள சண்டை, அவனுங்களே பேசி தீர்த்துக்கட்டும், இல்லை கட்டி உருண்டி கூட தீர்த்துக்கட்டும், நமக்கு என்ன வந்துருச்சு. நம்மளை பொறுத்தவரையும் சீனாவை இல்லாது பொல்லாது எல்லாத்தையும் சொல்லி அமெரிக்கா அடிக்க தயாராயிருச்சு அப்படிங்கிறது கூடுதலான சிறப்பு. இல்லை கனடாவுக்கு என்ன மாதிரியான டாரிஃப் இன்க்ரீஸ் அப்படின்னு கேட்டால், இவனுக்காச்சும் 10%, உனக்கு 25%ரா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதுல இருந்தும் கூடும். 25% டக்குன்னு போட்டோடனே கனடாவோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே சூப்பராக இருக்கு, அமெரிக்காவுக்கே சேலஞ்ச் பண்ற நிலைமையில இருக்குல்ல, அதனால கூடம் ஆட்டத்தை காணும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீ தாண்டா காரணம் அப்படின்னு சொல்லி ட்ரூடோவை அந்த மக்கள் சட்டையை பிடிச்சு கேட்காத குறையா உழுக்க போறார்கள். இந்தியாவை எதிர்த்து அடி வாங்கி ஓஞ்சு நிற்கும் போது அமெரிக்காவும் அடிக்குது. இது கெட்ட நேரத்துலையும் கேடு கெட்ட நேரம் இந்த பயல்களுக்கு அப்படிங்கிறது உறுதியாகி போச்சு. ஆனா இவனுங்களுக்கு இதெல்லாம் பத்தாது. தொடர்ந்து 4 வருஷத்துக்கு சம்பவம் பண்ணி ட்ரம்ப்போட ஆட்சி காலத்துல இந்த 2 நாட்டையும் முடிச்சு விட்டாலும் உலகத்துக்கு நல்லது, குறிப்பா அமெரிக்காவுக்கு நல்லது. அதுக்கப்புறம் திடீர்னு சிந்தனை மாதிரி வேற எங்கிட்டு இந்த ரஷ்யா உக்ரைன் மாதிரி வேற எங்கிட்டு ஈரானு ஆப்பிரிக்கா அப்படின்னு டைவர்ட் ஆகி அமெரிக்கா போச்சுன்னா அடுத்த 60 வருஷத்துக்கு சீனாவை நினைச்சு தூக்கம் இல்லாம கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால இப்பவே சீனாவோ நோக்கி போகக்கூடிய வேகத்தை குறைக்காம அமெரிக்கா பயணிச்சு சீனாவை எவ்வளவு தூரம் முடிக்குதோ முடிச்சு விடட்டும், நமக்கு என்ன வந்துருச்சு.
இது நமக்கு மட்டும் சேஃப் இல்ல. நம்ம சீனாவை எப்படி வேட்டையாடணுமோ அப்படி வேட்டையாடிருவோம். அமெரிக்காவுக்கு சேஃப் வேணும் அப்படின்னா, ட்ரம்ப் இந்த வேகத்தையும் குறைக்கக்கூடாது, வேற திசையையும் பார்க்கக்கூடாது. ஒன்லி ஃபோக்கஸ் ஆன் சீனான்னு போனாருன்னா, அமெரிக்கா வரலாற்றுல உண்மையிலேயே அவர் பேர் எழுதி வைக்கப்படும். எந்த மாரி? நல்ல மாரியாவும் எழுதியாச்சு போன 4 வருஷத்துல, கெட்ட மாரியாவும் எழுதியாச்சு. ஆனா பைடன் மாரி கேவலமா எழுதலைல்ல. இந்த மேல ஏற்கனவே 4 வருஷம் என்ன எழுதினார்களோ, அதே கூடுதலா சிறப்பா எழுதலாம். அண்ணன் மட்டும் சீனாவை முடிச்சு விட்டா அப்படிங்கிறதான் அமெரிக்கால உள்ளவர்கள் பேச்சாவே இருக்கு. நன்றி, வணக்கம்.